Preethi's Remedies நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைய தினம் அதாவது வருடம் பிறந்த முதல் வியாழக்கிழமை குபேர தேய்பிறை அஷ்டமி. இந்த தேய்பிறை அஷ்டமியில் கடன் நம்மளுக்கு வந்து கரைஞ்சி போகணும், கடன் தொல்லையிலேருந்து நம்ம வெளியே வரணும்னா இந்த ஒரு பதிவு போதும் உங்களுக்கு. ரொம்ப எளிமையான விஷயம் தான் சொல்ல போகிறேன். நான்கு மிளகு மட்டும் போதும், ஒரு ரூபாய் கூட கடன் மிச்சம் இருக்காது. ஒரே ஒரு முறை செய்து பார்த்தால் போதும், கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில் இருக்க கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. இந்த நான்கு மிளகு மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில டிப்ஸும் இந்த பதிவில் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுவும் உங்களுடைய கடன் பிரச்சனையிலேருந்து வெளியே வரதுக்கு கண்டிப்பாக உதவி செய்யும். இந்த கடன் பிரச்சனையிலேருந்து வெளியே வரதுக்கு ரொம்ப உகந்த நாள் பார்த்திங்கன்னா இந்த தேய்பிறை அஷ்டமி. இந்த தேய்பிறை அஷ்டமி கால பைரவருக்கு உகந்தது. பைரவர் வழிபாடு எப்பொழுதும் போல நீங்கள் செய்யுங்க. ஆல்ரெடி மிளகு தீபம் ஏற்றிட்டு இருக்கவங்க கோயில்களில் போய் இருபத்தேழு மிளகு வச்சு தீபம் ஏற்றுவோம் பார்த்தீங்களா? இந்த மிளகு தீபம் ஏற்றுவங்க இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அந்த வழிபாடு கூட சேர்த்து இதையும் செய்யும்பொழுது உங்களுடைய கடன் பிரச்சனை விரைவில் சரியாகிடும். இப்போ நான் வந்து மிளகு தீபம்லாம் ஏற்றலைங்க, இது வரைக்கும் எனக்கு இந்த வழிபாடுகள் பற்றி தெரியாது அப்படின்றவங்க இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கட்டாயம் இன்றைய தினம் செஞ்சு முடிங்க. அதுவும் இரவு ஏழே முக்காக்குள்ளே. ஏன்னா அந்த நேரம் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. இந்த அஷ்டமி நேரம் பார்த்திங்கன்னா நேற்றைய தினம் புதன்கிழமையை ஆரம்பிச்சிருச்சு. மாலை ஆறு மணிலிருந்து இன்றைய தினம் வியாழக்கிழமை ஏழே முக்கால் வரைக்கும் இருக்குது. ஸோ வாய்ப்பு இருக்கவங்க ஒரு ஏழரை மணிக்குள்ளேயே இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு முடிச்சிருங்க. கட்டாயம் உங்களுடைய கடன் பிரச்சனை வெளியே வர்றதுக்கு நான்கு திசைகளிலிருந்துமே உங்களுக்கு வழிகள் பிறக்கும். அது என்ன இதெல்லாமே டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, இதை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். பைரவர் வழிபாடு அப்படின்னாலே அது அஷ்டமி தாங்க. ஒரு மாதத்தில் இரண்டு அஷ்டமி வரும். ஒன்று வந்து வளர்ப்பிறை அஷ்டமி, இன்னொன்று தேய்பிறை அஷ்டமி. நம்மளுடைய வாழ்க்கையில் செல்வ வளத்தை பெருக்கிக்கணும், தன ஆகாசனத்தை இழுத்துக்கணும் அப்படின்னா நமக்கு தேவையானது வளர்ப்பிறை அஷ்டமி. இந்த வளர்ப்பிறை அஷ்டமியில் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான செல்வ வளங்களும் நல்ல ஒரு தன ஆகாசமும் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து வளர்ப்பிறை அஷ்டமி. தேய்பிறை அஷ்டமி அப்படின்னாலே உங்களோட வாழ்க்கையில் இருக்க கடன்கள், துன்பங்கள், பிரச்சனைகள் இதுலேருந்து நீங்கள் வெளியே வரணும் அப்படின்னா தேய்பிறை அஷ்டமியை நீங்கள் வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பானது. ஸோ ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அஷ்டமி திதியை இனிமேல் தவற விடாதீங்க. அதற்கான வழிபாடுகள் எல்லாமே நம்ம தொடர்ந்து பதிவுகளை பார்த்துட்டு வரோம். இன்றைய தினமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையான பரிகாரம் தான் சொல்ல போகிறேன். உங்களுடைய கடன் பிரச்சனையை தீர்ந்து பண வரவு அதிகரிக்கிறதுக்கான ஒரு சுலபமான விஷயம் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே காலபைரவர் வழிபாடு ராகு கால நேரத்தில் செய்கிறது ரொம்பவே சிறப்பானது. இன்றைய தினம் ராகு கால நேரத்தில் செய்ய முடியாதவங்க கூட மாலை ஒரு ஏழரை மணிக்குள்ளே இதை செஞ்சு முடிச்சிருங்க. முடிஞ்சவங்க ராகு கால நேரத்தில் செய்யுங்க. ராகு காலம் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா மதியம் ஒன்றரை மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் இருக்குது. இந்த நேரம் உங்களால் செய்ய முடியுதுன்றவங்க இந்த நேரத்தை தவற விடாதீங்க.
அந்த நேரம் முடியாதவங்க அஷ்டமி திதி இன்று ஏழே முக்கால் வரைக்குமே இருக்குது, சரியாக ஏழு நாற்பத்தி ஏழு வரைக்கும் இருக்குது. அந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம வந்து கோவில்களில் ஒன்றரைலேருந்து மூணு வரைக்கும் ராகு காலத்தில் போய் விளக்கு ஏற்றுவோம். அந்த மாதிரி வழிபாடு செய்கிறவங்க கட்டாயம் பார்த்திங்கன்னா செவ்வரளி வாங்கிட்டு போய் இன்றைய தினம் காலபைரவருக்கு கொடுத்து வேண்டிக்கோங்க. உங்களுடைய கடன்கள் அனைத்தும் சரியாக போய்விடும். அது மட்டும் இல்லை, இந்த செவ்வரளிக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ கோவில்களுக்கு போல் வீட்டில் வழிபாடு செய்கிறவங்க மாலை ஆறு மணிக்கு மேலே இந்த வழிபாடுகள் செய்யலாம். இப்போ நம்ம வீடுகளாக இருக்கும் பட்சத்தில் வீட்டில் ஆறு மணிக்கு மேலே விளக்கேற்றினதுக்கப்புறம் நல்லா சுத்தபத்தமாக பூஜை ரூமெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் விளக்கேற்றுங்க. அசைவம் சாப்பிடக்கூடாது இந்த விளக்கேற்றும் பொழுது. இப்போ வந்து ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் படம் இருந்தால் அவங்களுக்கு முன்னாடி நம்ம தீபம் ஏற்றுவோம். படம் இல்லாதவங்க அந்த விளக்கையே நீங்கள் பைரவராக ஆகாசனம் செஞ்சுக்கலாம். ஸோ அதனால் படம் இல்லைன்றது நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க. உங்களுடைய கடன் தீரணும் அப்படின்ற பட்சத்தில் ஒரே ஒரு மண்ணகல் விளக்கு போதும். அந்த விளக்கு ஏற்றினாவே போதும். அந்த விளக்கு கூட ஒரே ஒரு முடிஞ்சவங்க செவ்வாழை பழம் அந்த இடத்துல வந்து நெய்வேத்தியமாக படைங்க. அடுத்து நமக்கு தேவையானது நான்கு மிளகு. இந்த நான்கு மிளகுமே வலது கையில் வச்சுட்டு அதை உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. இடது கையால் அந்த வலது கையை மூடிடுங்க. மூடிட்டு நீங்கள் விளக்கேற்றிருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த விளக்குக்கு முன்னாடி உட்காந்து நான் சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு வரி மந்திரத்தை ஒரு இருபத்தி ஏழு முறை சொல்லுங்கள் போதும். ஓம் பைரவாய நமக, ஓம் பைரவாய நமக, ஓம் பைரவாய நமக. இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லுங்கள். இந்த மந்திரம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் உங்களுடைய கடன் பிரச்சனையை தீர்த்து பண வரவு அதிகரிக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிக்கோங்க. இந்த மிளகு அடுத்து என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். இப்போ இந்த விஷயத்த நீங்கள் வீட்டில் செய்கிறீங்க, இதே கோவில்களுக்கு போகிறீங்க அப்படின்னா கோவில்களில் நீங்கள் வந்து வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு அங்கே விளக்கேற்றுவீங்க பார்த்தீங்களா, பைரவர் சன்னிதானம் முன்னாடி. அந்த விளக்கு முன்னாடி உட்காந்து இந்த மிளகு கையில் வச்சுட்டு நீங்கள் மனதார வேண்டிக்கோங்க. கோவில்களுக்கு போகும்போது நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம், தவறு கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏன்னா இருபத்தேழு மிளகு வச்சு தீபம் ஏற்றுவோம். அதே மாதிரி தான் கோவில்களுக்கு நீங்கள் மிளகு எடுத்துகிட்டு போகலாமான்னு யோசிக்காதீங்க. இந்த நான்கு மிளகு எடுத்துகிட்டு போய் இதை நீங்கள் கோயில்கள்லையும் செய்யலாம். இந்த மாதிரி வேண்டி முடிச்சதுக்கப்புறமா இந்த நான்கு மிளகையுமே நீங்கள் வீட்டில் இருக்கீங்கன்னா வீட்டை விட்டு வெளியே போய் வாசலில் வீட்டுக்கு வெளியே போயிடுங்க. அந்த இடத்துல நின்று நான்கு திசையிலையுமே ஒரு ஒரு மிளகு போட்டுருங்க. கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்குன்னு சொல்லிட்டு நான்கு மிளகையும் ஒவ்வொரு திசையில் போட்டுடுங்க. உங்களுடைய கடன் தீரணும், பண வரவு அதிகரிக்கணும்னு சொல்லிட்டு மனதார வேண்டிட்டு இந்த மிளகை போட்டுருங்க. அப்படி போடும்போது நீங்கள் உங்கள் மேலே அந்த மிளகு பட்டாலுமே தவறு கிடையாது. ஆனால் நான்கு திசைகளிலுமே ஒரு ஒரு மிளகு தூக்கி போட்டுடுங்க, இதுவே போதுமானது. இப்போ கோவில்களை வேண்டிட்டு இருக்கீங்கன்னா கோவில்களை வேண்டி முடிச்சுட்டு வெளியே வந்துடுங்க. வெளியே போயிட்டு வெளியே, அதாவது கோவிலுக்கு உள்ளே போடாமல் வெளியே நீங்கள் எந்த இடத்துல வேணால் போடலாம். ஸோ கிழக்க பார்த்து நின்றுட்டு அதே மாதிரி நான்கு திசைகளிலும் போட்டுடுங்க. கோவில் வாசல்லே தான் போடணும் அப்படின்ற ஒரு எந்த ஒரு விஷயமும் இல்லை. கோவிலை விட்டு வெளியே கொஞ்சம் தூரமாக வந்து கூட நீங்கள் போடலாம். கோவில் வாசல்லையே நின்று போடணும், அதனால் நம்ம அங்கேயே நின்று தான் போடணும் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு விஷயமும் இல்லை. ஆனால் வீட்டுக்குள்ளே போடக்கூடாது, கோவிலுக்குள்ளே போடக்கூடாது. ஸோ வெளியே வந்து இந்த நான்கு திசைகளிலும் போட்டுருங்க. இன்றைய தினம் அந்த குபேர நேரம் இருக்கக்கூடிய அந்த நேரம், அது மட்டும் இல்லாமல் தேய்பிறை அஷ்டமி, காலபைரவருக்கு உகந்த அஷ்டமி தேதியில் ராகு, ராகு நேரம், ராகு காலத்திற்குரிய அந்த எண்ணிக்கை நாலு. நம்ம நான்கு மிளகு ஏன் பயன்படுத்துகிறோம்னா ராகுவிற்குரிய எண் நான்கு. இது எல்லாமே சேர்ந்த இந்த தினத்தில் நீங்கள் இந்த மாதிரி செய்யும் பொழுது கட்டாயம் உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்ந்து பண வரவு உங்களுக்கு அதிகரிக்கும். இந்த ராகு கால நேரம் முடிஞ்சவங்க அந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. நான் சொன்ன மாதிரி முடியாதவங்க ஏழு மணிக்குள்ளே இந்த ஒரு எளிய விஷயத்தை செய்யுங்க. கட்டாயம் உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்ந்து பண வரவு அதிகரிக்கும். முடிஞ்சவங்க ஒவ்வொரு மாதம் தேய்பிறை அஷ்டமியிலே இந்த ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்யுங்க. விரைவிலேயே நீங்கள் லட்சக்கணக்கில் கடன் இருந்தாலுமே அந்த கடன் தீர்ந்துடும். நாம் நான்கு மிளகு நான்கு திசைகளில் தூக்கி போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? இந்த நான்கு திசைகளிலிருந்துமே உங்களுக்கு பண வரவு வரும். இந்த கடன் தீர்ந்து பண வரவு நான்கு திக்கிலிருந்து உங்களுக்கு எடுத்துகிட்டு வரதுக்காக தான் நான்கு திசைகளையும் தூக்கி எறியப்படுறது. இந்த விஷயம் உங்களுக்கு நம்பிக்கையோடு செய்யுங்க. கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவில் மாற்றம் ஏற்படும். இந்த இருபத்தேழு மிளகு எண்ணிக்கை சொன்னேன், அதுவும் பார்த்தீங்கன்னா இருபத்தேழு மிளகுல ஒரு மூட்டையாக ஒரு துணியில் கட்டிட்டு அதை வந்து அந்த மூட்டையை வந்து சின்ன அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி அந்த எண்ணெயில் இந்த மூட்டையை போட்டுடணும். போடும்பொழுதும் மனதார கடன் பிரச்சனை தீர்ந்தணும்னு வேண்டிட்டு அந்த மூட்டையை நீங்கள் வந்து அப்படியே எரிச்சிடலாம். அது வந்து எரிய எரிய அந்த எண்ணெயில் மிளகு கொதிக்க கொதிக்க அந்த மிளகு கொதிக்கிற மாதிரி உங்களுடைய கடன் பிரச்சனை அப்படியே கொதிச்சு போயிடும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. இது வந்து ரொம்ப நாளாக செய்கிற வழிபாடு. நிறைய பதிவுகளையும் நம்ம சொல்லியிருக்கோம். இந்த வழிபாடு செய்கிறவங்களும் இந்த நான்கு மிளகு செய்கிற விஷயத்தையும் நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். அதே மாதிரி இந்த மிளகு தீபம் ஏற்றாதவங்க கூட இதுக்கப்புறம் இதுக்கு ஏற்ற தொடங்குங்க. இந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்ந்து வெளியே வர்றதுக்கு தேய்பிறை அஷ்டமி கட்டாயம் தவறு விடாமல் இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. குறிப்பாக ஐந்து தீப எண்ணெய்ன்னு சொல்லுவோம், அதையும் வந்து கோவில்களை ஏற்றுங்க, வீடுகளை ஏற்றக்கூடாது. ஐந்து அகல் விளக்குகள் வேணும். தனித்தனியான அகல் விளக்குகளில் தனித்தனியாக ஏற்றணும். ஐந்து எண்ணெயும் கலந்து ஏற்றக்கூடாது. வீடுகளை பொறுத்த வரைக்கும் நல்லெண்ணெயும் நெய் தீபமும் தான் எப்போவுமே சிறப்பானது ஏற்றுறதுக்கு, விளக்கு ஏற்றுறதுக்கு. கோவில்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஐந்து எண்ணெய்கள்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, தனித்தனி அகல் விளக்குகளை ஏற்றும் பொழுது உங்களுடைய கடன் பிரச்சனை அப்படின்னு தீர்ந்துடும். இந்த தேய்பிறை அஷ்டமியில் ராகு கால நேரத்தில் இந்த ஐந்து தீப எண்ணெயும் நீங்கள் கட்டாயம் ஏற்றலாம். இதுவும் உங்கள் வாழ்க்கையில் கடன் பிரச்சனையிலேருந்து வெளியே வரதுக்கு பெரிய அளவில் உதவும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.